பிரியமானவர்களே, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சாந்த குணம், சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இந்த வார்த்தைகளை ஆண்டவர் மலைப்பிரசங்கத்திலே ஏன் சொன்னார்? ஏற்கனவே ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லிவிட்டு ஆண்டவருக்கு பிடித்த குணங்களிலேயே அவருக்கு மிகவும் பிரியமானது சாந்தம், சாந்த குணம். ஆவியின் கனிகளிலே அதுவும் ஒன்று. சாந்த குணம் உள்ளவர்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். அவர்கள் பூமியையே சுதந்திரித்துக் கொள்வார்கள். அப்ப யார் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருந்தார்கள் வேதத்திலே? மோசே. பூமி எங்கும் உள்ள மனிதர்களிலே மிகுந்த சாந்த குணம் உள்ளவன். அதனாலதான் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் சேர்த்தா ஏராளமான ஜனங்கள், அத்தனை பேரும் மோசேயினுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். பூமியை சுதந்திரித்துக் கொள்வது என்றால் ஆத்துமாக்களை சொந்தமாக்கிக் கொள்வது. பேதுருவும் யாக்கோபும் கடலிலே வலை போட்டு மீன் பிடித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர்களை பார்த்து சொன்னார், என் பின்னே வாருங்கள், உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று சொன்னார். மனிதர்களை பிடிக்கிறவர்கள் என்றால் ஆண்டவருக்காக ஜனங்களை ஆதாயப்படுத்துகிறவர்கள், ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள் என்றார். அன்று முதல் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிக்கிற அந்த நிமிடம் வரை ஆத்துமாக்களை சுதந்திரித்துக் கொண்டே இருந்தார்கள் பேதுருவும் யாக்கோபும். காரணம், அவர்கள் இந்த பூமியிலே ஆண்டவருக்காக வாழும் பொழுது தங்கள் சாந்த குணத்தை வெளிப்படுத்தினார். கொல்கத்தா நகரத்திலே குஷ்டரோகிகளுக்கும் அனாதைகளுக்கும் ஆசிரமம் வைத்து அவர்களை பராமரித்துக் கொண்டிருந்த அன்னை தெரசா அம்மையார் அந்த ஆசிரமத்திற்கு தேவையான பொருளாதார காரியங்கள் நிறைவேற்றப்பட கல்கத்தா நகரத்தில் உள்ள ஒவ்வொரு கடைகடையாய் ஏறி பிச்சை கேட்டார்கள்.
ஒரு நாள் ஒரு வியாபாரியினிடத்திலே சென்று ரெண்டு கையை நீட்டி ஆசிரமத்திற்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது இந்த கடைக்காரர் அந்த அம்மையாருடைய கையிலே துப்பினார். அந்த அம்மையார் சிரிப்போடு மிகுந்த சாந்த குணத்தோடு அம்மையார் சொன்னார்கள், எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீங்க, ஆசிரமத்தில் உள்ள இந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ம தொகையை தாங்கன்னு கேட்டாங்க. இந்த வியாபாரி அவமானத்தால் கூனி குறுகி போனார். இந்த அம்மையார் வெளிப்படுத்தின சாந்த குணம். கல்கத்தாவினுடைய நகரத்தின் மிகப்பெரிய அந்த காளி கோயில் பூசாரி அவர் சொன்ன சாட்சி என்ன தெரியுமா? இந்த அம்மாவை, மதர் தெரேசா அவர்களை நான் வணங்குகிற தெய்வமாகவே பார்க்கிறேன் என்று சொன்னார். புறவினத்தார் கூட நம்மை குறித்து சாட்சியாய் அவர்கள் சொல்ல வேண்டுமானால் நாம் எந்த நிலைமையிலும் நம்முடைய சாந்த குணத்தை விட்டுவிடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆத்துமாக்களை சொந்தமாக்கிக் கொள்வார்கள், பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலையிலே நம்முடைய பணி அன்றாட வேலையை செய்ய துவங்கும் பொழுது சாந்த குணத்தை அணிந்து கொண்டு நீங்கள் வேலை செய்ய துவங்குங்கள். எல்லாரிடத்திலும் அன்பு பாராட்டுங்கள், எல்லாரையும் நேசியுங்கள். ஆண்டவர் உங்களை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. ஆமென்.